tiruvannamalai யில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு சார்பாக. இது பற்றிய முழு விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ஜெகதீஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் tiruvannamalai யில் மினி டைட்டில் பூங்கா கட்ட டெண்டர் கோரி தமிழ்நாடு அரசு டெண்டர் வெளியிட்டுள்ளது. முப்பத்தி நாலு கோடி செலவில் நாலு தளங்களுடன் இந்த டைட்டில் பூங்கா அமைக்கப்பட உள்ளது. ஓராண்டு உள்ளாக இந்த கட்டுமான பணிகளை முடிக்க தமிழ்நாடு அரசின் தொழில்துறை திட்டமிட்டுள்ளது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசானது கடந்த நான்கு ஆண்டு காலமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக தொழில் வளத்தை மேம்படுத்துவதற்காகவும் தொழில்துறையில் பல்வேறு முன்னேற்றங்களை செய்து வருகின்றனர். குறிப்பாக இரண்டாம் கட்ட நகரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல மினி டைட்டில் பூங்காக்களை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருகிறார். குறிப்பாக தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மினி டைட்டில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆவடியில் டைட்டில் பூங்காவானது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் நிலை நகரங்களில் தகவல் தொழில்நுட்பம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் மினி டைட்டில் பூங்காக்களை தமிழக அரசு உருவாக்கி வருகிறது. சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, விழுப்புரம் ஆகிய நகரங்களில் ஏற்கனவே மினி டைட்டில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு செயல்பட்டு வரும் சூழ்நிலையில் தற்போது tiruvannamalai யில் டைட்டில் பூங்காக்களை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.